அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, மே மாதம் நான்காம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை இருபத்தி ஒன்றாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல்வகை, குறள் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். தெளிவுரை: தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று காத்த போதிலும் குறையாகிவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கின்றது. சனி, சுக்கிரன், புதன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். சிலர் சுற்றுலா சென்றும் வருவீர்கள். சொத்துக்கள் வாங்குவது பற்றிய சிறப்பான முடிவு எடுப்பீர்கள் இன்று. உங்களின் பேச்சு சாதுரியம் நல்ல வியாபார தொடர்புகளை ஏற்படுத்தும் என்று. பெரியவர்களின் நட்பு நல்ல நன்மைகளை உங்களுக்கு இன்று பெற்றுத்தரும். வெளிநாடு போக தடையிருந்த காரணங்கள் எல்லாம் சரியாகி சிலர் குடும்பத்தோடு கூட வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று. வேலை செய்யும் அலுவலகத்தில் நாளை முதல் அமரப்போகும் சிறப்பான பதவி உயர்வுக்கு உங்களை மனதளவில் தயார் செய்வீர்கள் என்று. நீண்ட நாட்கள் ஆசைப்பட்ட கனவு வீடு, ஆடம்பரமான வீடுதான். உழைத்து வைத்தது போக வங்கியில் விண்ணப்பித்து இருந்த கடன் தொகையும் வந்தும் விட்டது. வருகின்ற நாட்களில் கிரயம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய நாளை மிகவும் சந்தோஷமாக கழிக்க வைக்கும். குழந்தை பிறப்பு தாமதம் குடும்பத்தில் கவலையை கொடுக்கும். கருவுற்ற பெண்கள் கூட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கரு கலைய நிறைய வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். எப்படியும் இன்று கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும் பலருக்கும். நிதி சார்ந்து குழுச்சீட்டு போட்டு நடத்தும் நிறுவனம் கமிஷன் தொகை வர நல்ல லாபம் என்று. உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ள இருப்பதால் கேட்டால் ஒழிய உதவுவதற்கு சிறிது யோசிக்கலாம். என்ன காரணம் என்று கூட தெரியாமல் சிலருக்கு வாழ்க்கையே புரட்டி போடும் நிகழ்வுகள் ஏற்படும் என்று. சிலருக்கு தன்னை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். தனக்கு மட்டும் எதுவும் கிடைக்காதது போல தோன்றும் என்று. இருப்பினும் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்படும். பெண்கள் உங்களுக்கு இன்று தோழிகள் வழியாக பகை, நிம்மதி இழப்பு உண்டாகும்.
உங்களுக்கு கற்பனை ஆற்றல் உண்டு, இருப்பினும் அதை காசாக்குவதில் திறமை இல்லை. பணம் என்ன முக்கியமா என சொன்னாலும் அதையே சதா தேடிக்கொண்டுதான் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். யோசித்து பாருங்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வாதம், மஞ்சள் காமாலை, வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், வைரஸ் தொற்று, பரம்பரை நோய்கள், மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம் இப்படியாக ஏற்படும். இன்று தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், தங்கதுரை, ஏழுமலை, வடிவேலு, குமரவேல், ஞானமணி, தண்டபாணி, மாரியம்மாள், எழிலழகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று புத்துக்கோயில், காளி துர்கா ஆலயங்கள், மதுபான கடைகள், ஃபாஸ்ட் ஃபுட், பரோட்டா கடை, மசூதி, குடோன், மாற்று மத கோயில்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் காளான், பன்னீர், மேரக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய், கீரை, பச்சை பயிறு, முருங்கைக்காய், பட்டாணி, வெள்ளரிக்காய், பூசணி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல், பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.